உலகில் எந்த மருந்தகங்களிலும் கிடைக்காத அதி அற்புதமான மருந்துகளை பற்றி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். உடற்பயிற்சி என்பது ஒரு மருத்துவம், விரதம் இருப்பதும் கூட ஒரு மருத்துவம், இயற்கை உணவு உண்பது, பச்சை காய்கறிகளை உண்பது, சிரிப்பு என்பது இவையெல்லாம் ஒரு மருத்துவம். நல்ல தூக்கம், சூரிய ஒளியும் ஒரு மருந்து தாங்க. ஒருவரிடம் அன்பாய் இருப்பதும் ஒரு மருத்துவம், நன்றி உணர்வோடு இருப்பதும் ஒரு மருத்துவம், தவறை மன்னிப்பதும் கூட ஒரு மருத்துவம், தியானம் என்பதும் ஒரு மருத்துவம், இறைவனை நினைப்பதும் துதிப்பதும் ஒரு மருந்தாகும். மனதிற்கு பிடித்தமான பாடல் பாடுவது, கேட்பது, நடனம் ஆடுவதும் ஒரு அற்புதமான மருந்தாகுங்க. சரியாக சிந்திப்பதும் சரியான மனநிலையில் இருப்பதும் ஒரு மருத்துவம். நல்ல நண்பர்களுடன் இருப்பது ஒரு நல்ல மருத்துவமாகும். இந்த மருத்துவங்களை நாம் போதுமான அளவு எடுத்துக்கொண்டால் மருந்தகங்களுக்கு நம்ம போக வேண்டியது இல்லைங்க. மருந்தகங்களில் உள்ள மருந்துகள் நமக்கு அரிதாகவே தேவைப்படும். இதெல்லாம் சரியான முறையில் பின்பற்றி வாழ்ந்தால் நம்ம சிறப்பாக வாழலாம். நேற்றைய பொழுது அனுபவம், இன்றைய பொழுது நிச்சயம், நாளைய பொழுது நம்பிக்கை. வாழ்க வளர்க வளத்துடன்.